மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வழிகளை தேடிக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இதோ இன்று நமக்கு ஓவன் ஆர்குஸ் என்பவர் ஒரு அழகான மிக முக்கியமான கருத்தை சொல்லிக் கொடுக்கிறார். Prosperity makes some friends and many enemies. சொத்துக்கள் சில நண்பர்களையும் பல பகைவர்களையும் உருவாக்குகின்றது. நண்பர்களே, ஒரு மனிதன் சாதாரண மனிதனாக இருக்கும்போது ஏதோ ஓரளவு பொருள் பொருள்களோடு மற்ற மனிதர்களைப் போலவே அவனுடைய நிலையும் இருக்கும்போது அவனுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பார்கள், எல்லாரோடும் பழகுவான். ஆனால் ஒருவன் திடீரென்று ஒரு பெரிய பணக்காரன் ஆகிவிடும்போது, அவனுக்கு நிறைய சொத்துக்கள் வந்து சேர்ந்து விடும்போது பல பேர் அவனிடத்திலே நெருங்க மாட்டார்கள். அவனும் மற்றவர்கள் தன்னோடு இருப்பவர்களை கண்டுகொள்ள மாட்டான். ஏனென்றால் இப்போது அவன் வளமையிலே இருப்பதினாலே. எனவே சொத்துக்களில் வளமை அல்லது அந்த பணக்காரத்தன்மை என்பது சில நண்பர்களையும் பல பகைவர்களையும் உருவாக்குகின்றது என்பது நாம் நடைமுறையிலே காணுகின்ற ஒன்று. ஏனென்றால் நிறைய இருப்பவர்களிடம் ஒருவேளை மற்றவர்கள் சென்று உதவி கேட்கலாம், அவர்கள் முடியாது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மற்றவர்கள் அவருக்கு பகைவர்களாக அல்லது தொழில் ரீதியான போட்டி, தான் செய்கின்ற அந்த வேலைகளிலே போட்டி என்ற விதத்திலே அங்கே பகைவர்கள் நிறைய உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவேதான் இந்த அறிஞர் சொல்லுகிறார், Prosperity makes some friends and many enemies. அதாவது பொருளாதார நிலையிலே வளமோடு இருப்பது என்பது நமக்கு சில நண்பர்களையும் பல பகைவர்களையும் உருவாக்குகின்றது. இதை நாம் மனதிலே கொண்டு நிறைய சொத்து சேர்க்க வேண்டும், அப்போதுதான் எனக்கு ஏற்புடைமை கிடைக்கும், நிறைய நண்பர்கள் இருப்பார்கள் என்று நாம் ஏமாந்து போகாமல், சொத்துக்கள் தேவையான அளவுக்கு தேவைதான், ஆனால் அதைவிட அதிகமாக நாம் சேர்த்து பல பகைவர்களை நமக்கு உருவாக்கி கொள்ளாமல் இருக்க முயற்சி எடுப்போம். வாழ்விலே வெற்றி பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.